செய்தி கொண்டு வந்திருக்கேன், நான் செய்தி கொண்டு வந்திருக்கேன். நம்ம superstar rajinikanth சாருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்காராம். நம்ம superstar rajinikanth சாருக்கு எழுபத்தி மூணு வயசு ஆன நிலையில் வயிறு வலி மற்றும் நெஞ்சு வலி காரணமாக அவர் ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்க அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவர் உடல்நிலை இப்போ சீராக இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. ஆனால் அவரோட முழு உடல்நிலை எப்படி இருக்குது அப்படின்ற அறிக்கை வந்து நாளை காலையில் வெளியிடுவாங்க அப்படின்னு ஹாஸ்பிட்டல் தரப்பில் சொல்கிறாங்க. அவர் ஏற்கனவே இந்த அப்பாயின்மெண்ட்டை ப்ரீ புக் பண்ணி வச்சு திங்கக்கிழமை சாயந்தரம் போய் பார்த்ததா தான் சொல்லப்படுது. திடீர்னு ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே இந்த நியூஸை கேள்விப்பட்டு ரொம்பவே அதிர்ச்சியில் ஆழ்ந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் சீக்கிரமாக உடல்நிலை தேறி வீடு திரும்பணும் அப்படின்னு நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு ரொட்டீனான செக்கப் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் தரப்புல சொல்றனால இதை பத்தி யாரும் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெகுலர் செக்கப்புக்கு அப்புறமேட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு சின்ன ப்ராசஸ் மட்டும் இருக்கும். அந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு superstar rajinikanth திரும்பவும் எப்போதும் போல வீடு திரும்புவார் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் தரப்புல சொல்லப்படுதுங்க. செய்தி கொண்டு வரேனுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் செய்தி கொண்டு வரேனுங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.